இயக்குனர் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் GPRK cinemas தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் திருமாணிக்கம். இந்த படத்திற்கு விஷால் சந்திரசேகர் இசையமைத்திருக்காரு. இதுல சமுத்திரகனி, பாரதி ராஜா, அனன்யா, தம்பி ராமையா, நாசர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. திருமாணிக்கம் படத்தினுடைய pre release event press meet சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் லிங்குசாமி, நடிகர் இயக்குனர் அமீர், இயக்குனர் விக்ரமன், இயக்குனர் ராஜு முருகன், இயக்குனர் மித்ரன் ஜவஹர் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
நான் அதில் பங்கு பெற்ற காரணத்தினால நிறைய காக்கைக்கு தன் குஞ்சு கோல்டு குஞ்சும்பாங்க. அது நான் இதை பற்றி அதிகமாக பேசுவதை விட இந்த படத்தை பார்த்தவர்கள் பார்த்துருப்பீங்க. சில வருடங்களுக்கு ஒரு முறை தான் சில நல்ல கதைகள் மாட்டோம். நான் அன்பு தம்பி நந்தா கிட்ட கூட சொன்னேன், இதே மாதிரி கதை இம்மிடியட்டாக மாட்டாதரா, அப்புறம் நினச்சதெல்லாம் கதைன்னு எழுதி போடாதரா செல்லக்குட்டி அப்படின்னு சொன்னேன். லிங்குசாமி சார் அவர்களுக்கு எப்படி எவ்வளவு படங்கள் அவர் இயக்கியிருந்தாலும் கூட பெரிய பெரிய படங்கள், அந்த ஆனந்தம் என்பது அவரது இதயத்தின் அடித்தளத்தில் ஒரு குழந்தை போல, செல்ல குழந்தை போல இருக்கும். அதை தம்பிக்கு கொஞ்சம் லேட்டாக அமைஞ்சிருக்கு. நந்தாவுக்கு லிங்குக்கு எப்படி ஆனந்தமோ அதை போல் தம்பி. ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு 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 தெருவில் நடந்து போகிறோம், ஒரு நகை ஒன்று கிடக்குது, ஒரு 7.75 பவுனில் ஒரு நெக்லஸு. பார்த்தவன் என்ன பண்ணுவான், சூப்பராக எடுத்து பிரச்சனையெல்லாம் தீர்த்திருக்க வேண்டியதான். இல்லை இன்னொரு இது என்ன பண்ணுவான், ஐயோ யார் பெற்ற பிள்ளையோ, பொம்பளை நெக்லஸ்லாம் பண்ணணும் தானே, ஐயோ தொலைச்ச பொண்ணு எங்கே நின்று எந்த முட்டு சந்தில் அழுதுகிட்டு இருக்கோ, அது எப்படியாவது கொண்டு போய் சேர்த்தப்படும்டா அப்படின்னு தெரு தெருவாக கேட்டி, அம்மா 7.75 நெக்லஸ் எங்கேயாவது தொலைச்சாங்களா? ஆனால் இவன் எப்படி தெரியுங்களா தம்பி, அதை அப்படியே பார்த்துட்டு அப்பா அந்த பக்கத்தில் போயிடக்கூடாதுடா அப்படின்னு. இளநிக்குள்ளே இருக்கிற தண்ணி மாதிரி எழுதாத கவிதை மாதிரி அவன் ஒரு செட்டில் ஒரு பேட் வேர்டு மருந்துக்கு கூட பயன்படுத்தாதான் சார். அந்த முடியை சொல்கிறதுக்கு கூட ரோமத்தை நீவிட்டீங்களா அப்படின்னு தான் கேட்பான், மயிரை சீவிட்டீங்களான்னு கூட கேட்க தெரியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான பையன். இப்படியெல்லாம் நல்லவனாக இருக்க முடியுதானா, இவன் நடிக்கிறானா என்னடா, நான் பதட்டத்தோடவே பழகுறேன். இதுதான் அவனுடைய முதல் ஃபஸ்ட்டு பதட்டத்திலே பழகுறேன். அப்போ நான் வந்து கனி எனக்கு முன்னால் நிறைய நாள் நடிச்சிருச்சே தம்பியோட அவருடைய எடை போட்டு பார்க்குற பொழுது ஒரு ஓ, ஏன்னா கனி என்னால் செயற்கையாக முடியாது. அது எப்படி செயற்கையாக அடுத்தவன் காதலியை விட்டு அமெரிக்கா போனது மாதிரி செயற்கையாக வாழ முடியாது. அதனால் நான் அவரை பார்த்து ஒரு இவ்வளவு அற்புதமாக இருக்கிறானே, ஓஹோ, அப்போ இவ்வேற்பட்ட சிந்தனை கொண்டவன், நல்ல பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை வந்து முரட்டுத்தனமான வெற்றிகளை குவிச்சு நேரம் ஒரு 7-8 வீடு வாங்கிட்டு ஒரு 5-6 வீடு வாடகைக்கு வேறு விட்டுருக்கலாமே, என்ன பிரச்சனைன்னா வாடகை வீட்டில் இருக்கானே, எங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்க்குறப்ப தான் தெரியுது. இல்லை 24 கேரட்னா அப்படியே கொடுத்துடணுன்னே, செம்பு கலந்துடக்கூடாது, குறியாக இருந்தான். இந்த படத்தில் சரண் சார் அவர்கள் சொன்னதை போல எந்தெந்த இடத்தில் எந்தெந்த கதாபாத்திரம் இந்த கதையை நகர்த்துவதற்கு தேவையோ எங்களை போன்றவர்களையெல்லாம் கனி அங்கே அடுக்க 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 கரெக்டாக வச்சுட்டு அந்த கமர்ஷியல் ஃபார்ம்லாம் சொல்லணும்ல, பரிசுத்தமான கதை. அதை வெகுஜன மக்கள் குடும்பத்தோடு உறவோடு வந்து பார்ப்பதற்கு தகுதி கொண்ட ஒரு படமாக படிச்சிருக்காப்புல. கண்டக்ட் ஒன்று தான். ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்க்காமல் இருந்தால் காந்தியடிகள் நம்மளுக்கு கிடையாது. மல்லி கந்தசாமி முதலியார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தன் தந்தையுடைய இறப்புக்கு கூட மாறு வேஷத்தில் வந்து தம்மு கடிச்சிட்டு போனார். இந்த உலகம் தன் சொந்த குடும்பத்தை வறுமையில் தள்ளிவிட்டு எத்தனை மகானுபாவ 18வது வயசுல கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர் வந்து தன் மகளை 18 வயசுல பார்க்கிறார். தலைமறை வாழ்க்கை வாழ்ந்துட்டு கம்யூனிசத்தினுடைய சித்தாந்த இயக்கத்துக்கு போறாரு. மகளை பார்க்குற ரெண்டு பெண்ணு நிற்கிது. அந்த பெண்ணு, அப்பா நான் உங்க பொண்ணுப்பா நான் அறிமுகப்படுத்துது. நிறைய பேர் நிறைய பேர் அதை போல நீ நல்லவனா நடி. நான் நம்ம வாழ்க்கையில் என்ன, நான் இப்போ கடைசியாக இப்போ புரிஞ்சு நான் நல்லவனை சமீபமாக நம்ம நல்லவனை நடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் நல்லவனாக ஆயிட முடியும். ஒருவன் நல்லவனாக நடிக்க ஆரம்பிச்சா பக்கத்து அவர் நல்லவரா, சரி ஐயோ நம்ம இந்த நாள் தான் முதற்கொண்டு கலவன் இருக்க நல்லவன் சொல்கிறானடா. அந்த தெரு ஐயோ நல்லவர் வர்றாருங்க, ஐயோ இது எப்படி ஏற்றுக்கிறது, தகுதி இல்லாத ஒரு விஷயத்தை நம்மகிட்ட கொடுக்குறாங்களே எப்படி ஏற்றுக்கிறது. நல்லவர் வர்றாருப்பா, நல்லவர் வர்றான்னா வீட்டுக்கு வர்ற பொழுது மனசு மாறி இருப்பான். அன்னையிலிருந்து ஸோ நல்லவனாக நடிக்க ஆரம்பித்தாலே இந்த உலகம் நல்லவன் என்று சொல்ல ஆரம்பித்தாலே நல்லவனாக மாறி விடுவான். அதே போல தான் இந்த கதை, அற்புதமான கதை. இறையன்பு ஆமாம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை தளத்தில் வெற்றி பெற்றவர். அரசு உத்தியோகத்தினுடைய உச்சபட்ச பதவி அடிமைச்சவர், தலைமைச் செயலாளர். அதான், அதுக்கு மேலே என்ன கிடையாது, அதுக்கு மேலே சிஎம் தான். சிஎம் அப்படி உட்கார முடியாதுல்ல. ஸோ தலைமைச் செயலாளர் பதவி அனுபவிச்சுட்டு அடுத்த தலைமுறைக்கு அள்ளி அள்ளி புத்தகங்களை வாரி வரைச்சவர். அவர் பார்த்துட்டு அவர் தான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அளவு கூட நான் சொல்லுவேன். மற்றவர்கள் கூட நட்புக்காக கூட ஒன்று ரெண்டு வார்த்தை யதார்த்தமாக எக்ஸ்ட்ரா பேசியிருக்கலாம். அவர் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. பார்த்துட்டு என்கிட்ட பேசுறாரு. படைப்பு, அற்புதமான படைப்பு. ஒரு வினோத சித்தத்தை பார்த்துட்டு வந்த உடனே திருமாணிக்கு அப்படியே நிற்கிது. வினோத சித்தத்தை தம்பி சமுத்திரக்கனி அவர்கள் வந்து பக்கத்தில் தலைமைச் செயலாளர் இருந்தாங்க. இந்த படத்தை பார்ப்பதற்கு அழைச்சி வச்சிருந்தோம். அப்போ அதை பார்த்துட்டு அவர் போயிட்டார். தலைமைச் செயலாளராக இருக்கார், நாளைக்கு ஒரு அரசியல் சிக்கல் வந்துடக்கூடாது, அதிகார வர்க்கத்தில் பிரச்சனை வந்துடுன்றதுக்காக பதட்டத்தோட பயத்தோடு போறாரு. அவர் துணைவியார் வந்தார். அப்படியே சமுத்திரக்கனி பிடிச்சி, என் கணவரை என் பக்கத்தில் 2 மணி நேரம் உட்கார வச்சுட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. என் புருஷனை என் பக்கத்தில் 2 மணி நேரம் உட்கார வச்சுட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. போதுங்க, மனப்பாடம் ஆயிடுச்சுங்க எங்களுக்கு டைலாக் இந்த மாதிரி. ஸோ அதை போல் இன்னொரு அற்புதமான ஒரு உணர்வை படைக்கக்கூடிய ஒரு படம். நான் அடிக்கடி சொல்லுவேன், கதை என்பது பண்ணிடலாம், அந்த கதையை யார் ஏற்று நடிப்பார், அந்த கதையோடு ஒன்றுவதற்கு தகுதி கொண்ட ரியல் இமேஜ் கொண்ட வேணும். ஸோ இந்த திருமாணிக்கத்தை நீங்கள் நிச்சயமாக சொல்ல, வேறு யாரோட போய் ஒட்டி பார்த்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. கரெக்டாக சரண் சார் சொன்னாங்க, பாதி வரை சமுத்திரக்கனி மீது கோபம் வரும். எஸ், அந்த கோபம் என்பது வேற மாதிரி கோபம். அந்த படத்தை பார்க்கிற பொழுது புரிஞ்சுப்பீங்க, இப்படியாடா ஒருத்தர் இருப்ப, இப்படியாடா அப்படின்னு ஒரு ஸோ ஒரு அற்புதமான ஒரு ஃபீல், அற்புதமான ஒரு நல்ல ஒரு படைப்பு. இந்த படைப்புக்குள்ள நானும் இருக்கேன்றதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு கால் ஒரு கெஸ்ட் ரோல் தான் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் தாண்டி என் தம்பி சமுத்திரக்கனி சொன்னான், எல்லாம் என்னப்பா பிறந்த ஊர்லேருந்து போயிட்டு ஆந்திராவுக்கு போயாச்சு, கொடி ஆந்திராவிலேருந்து ஒரு தயாரிப்புல கொடுத்து கொண்டு வந்துருச்சு பிள்ளை. ஆந்திராவிலேருந்து சமுத்திரக்கனியை கதை நாயகனாக வைத்து பணத்தை போடுவதற்கான ஒரு, அப்போ எப்படி பெரிய விஷயம். சொந்த ஊரில் பேர் வாங்குறதே பெரிய விஷயம் சாமி. ஒரு அசல் ஊரில் பேர் வாங்கி ஒரு இன்வெஸ்டர் கொண்டு வந்திருக்கின்றது இதுதான் இந்த கதை. ஸோ நிச்சயமாக இந்த திருமாணிக்கம் என்பது எல்லோருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் அற்புதமாக ஒரு படைப்பாக போய் சேரும். எனக்கு நம்பிக்கை இருக்குது. நன்றி.
நான் ஆந்திர தேசத்திலிருந்து இங்கே வந்து இந்த படம் எடுத்திருக்கேன். இதுக்காக கொஞ்சம் தமிழ் அவ்வளோ சரியாக வராது, எதனா இருந்தால் மன்னிச்சுக்காங்க. ஆக்சுவலாக இந்த கதையை பற்றி, இந்த படம் பற்றி சொல்லணுன்னா, முதல் முதலாக இந்த படத்தை பற்றி, இந்த கதையை பற்றி சொன்னவர் என் நண்பன் பிரதர் ராஜா செந்தில் அவர்கள். அவர் வந்து நந்தா பெரியசாமியை அறிமுகப்படுத்தி சுகுமார் அவர்கள் சேர்ந்து இந்த கதையை முதல்ல சொல்லப்போ நானும் அழுதுட்டேன். இது திருப்படமாக எடுக்கணும் அப்படின்னு உறுதியாக நினைச்சு கொண்டு அந்த ஈவினிங்கே, அந்த சொன்ன அந்த அதே நாளில் அந்த ஈவினிங்கே எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுத்து இந்த தயாரிப்புக்கு அடிப்படையை என்ன சொல்லுவாங்க, பிள்ளையார் போட்டிருக்கேன். இந்த படத்தை பற்றி மேடையில் உட்கார்ந்த எல்லாம் தமிழ் திரை இசையில் ஜாம்பவானுங்கெல்லாம் எல்லாமே சொல்லிட்டாங்க. இன்னும் நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆனாலும் தயாரிக்கும் போது நான் ஒன்று மட்டும் சொல்ல முடியும், தயாரிப்பாளர் நம்பணும். இந்த கதையை நம்பி படம் பார்த்து தயாரிச்ச அப்புறம் இந்த படம் பார்த்து உங்க எல்லாருடையும் முதல்ல ரசிச்சவன் நான் தான். இந்த படத்துக்கு நீங்க நிச்சயமா பார்ப்பீங்கன்னு சொல்லி, ஃபேமிலியோட பார்ப்பீங்கன்னு சொல்லி நம்பிக்கையா இந்த படம் எடுத்திருக்கேன். ஆந்திர தேசத்திலிருந்து தமிழ் மக்களை நம்பி இங்க வந்திருக்கேன். ஸோ தமிழ் மக்கள் என்னை கைவிட மாட்டாங்கன்னு சொல்லி நம்பி இது வந்து டிசம்பர் 27ஆம் தேதி தியேட்டரில் வந்து நீங்கள் பார்த்து எல்லாரும் ஆசீர்வதிக்குங்கன்னு சொல்லி முடிவெடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.